Hello friends, welcome to Geejeni Alandra's world. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான கொழுக்கட்டை வந்து வீட்டிலே வந்து ஹெல்த்தியாக ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு எப்படி செஞ்சு கொடுக்குறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சு சூடு பண்ணியிருக்கேன். அந்த பாத்திரத்தில் வந்து ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இதுலேயே வந்து முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து எந்த கட்டி இல்லாமல் நல்லா நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். பாகுபதம் எதுவும் தேவை கிடையாது. இந்த சர்க்கரையெல்லாம் நல்லா நமக்கு மெல்ட் ஆகி வந்தாலே போதுமானது. அதனால லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடயே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பச்சரிசி மாவு சேர்ப்போம் இல்லையா, அதுக்காக தான் சர்க்கரையிலே கொஞ்சம் வந்து உப்பு இருக்குது. அதனால் கொஞ்சமாக சேர்த்தாலே போதுமானது. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்து சேர்த்துக்கலாம். அது கூடயே வந்து அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டையும் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எந்த கட்டியும் இல்லாமல் நல்லா மாவு வந்து கொழுக்கட்டை வெந்து கொஞ்சம் நல்லா கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு நமக்கு வரணும். அந்த அளவுக்கு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்துருச்சு. கையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஆற வச்சிடலாம். இதை ஆறட்டும். இன்னொரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா மெல்ட் ஆன பிறகு அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் இந்த நெய்யில் நல்லா செவக்க வர வ வதக்கணும். அப்போ உங்களுக்கு வந்து அதோட டேஸ்ட் வந்து அந்த கொழுக்கட்டையில் சாப்பிடும்போது நல்லா இருக்கும். அது இல்லாமல் இந்த வாசனை உங்களுக்கு நல்லா வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு நமக்கு செவக்க வதக்குனாலே போதுமானது. இப்போ நம்ம வச்சுருந்தோம் இல்லையா அந்த பச்சரிசி ரவை மாவு இருக்கு இல்லையா, அது கூட இதையும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். வாழைப்பழம் சேர்த்து நல்லா பிசையும் பொழுது கொஞ்சம் உங்களுக்கு வந்து கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். பட் ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கையில் எண்ணெய் தடவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து கொழுக்கட்டை பிடிப்போம் இல்லையா, பிடி கொழுக்கட்டை, அந்த மாதிரி நம்ம என்ன செஞ்சுக்கலாம், கையிலே பிடிச்சு எடுத்துக்கலாம். எதை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி மீதி இருக்க எல்லா மாவையுமே நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக்கி கொழுக்கட்டையாக பிடிச்சு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சூடு பண்ணிடலாம். தண்ணி வச்சு சூடு பண்ணிடலாம். நல்லா தண்ணி கொதிச்சு வந்த பிறகு பிளேட் வச்சு அதில் வந்து நம்ம எல்லா கொழுக்கட்டையும் அடுக்கி மூடி வச்சிடலாம். இது ஒரு செவன் டு டென் மினிட்ஸ் வந்தாலே போதுமானது. இப்போ நல்லா வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஆகிடுச்சு நம்ம வேக வச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நம்மளோட கொழுக்கட்டையெல்லாம் ரொம்ப சூப்பராக வெந்திருக்கு. இப்போ இதை நம்ம வந்து குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். இது வந்து ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கூட. இதில் நம்ம அந்த தேங்காய் பூ சேர்த்துருக்கோம் இல்லையா, நெய்யில் வதக்கி அது அந்த வாழைப்பழம் அதெல்லாம் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கையிலே நம்ம பிச்செல்லாம் அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். மற்ற கொழுக்கட்டையை விட வாழைப்பழம் சேர்த்துருக்கனால இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.